ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சிக்குட்பட்ட கீழ்விசாரம் பஜனை கோவில் தெருவில் மக்களாகிய நாமும் சமூக சுகாதார நலப்பிரிவு செவிலியர்கள் கல்லூரி சிஎம்சி மற்றும் வேலூர் கேலக்ஸி லயன் சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச பொதுநல மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிஎம்சி மருத்துவ மருத்துவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த முகாமை தலைமை தாங்கி நடத்தி வைத்தவர் மாவட்ட இணை செயலாளர் எம்ஜிஆர் அணி வெங்கடேசன். ஊர் நாட்டாமை பேசியதாவது: எங்கள் ஊரில் இதுபோன்று சேவை மனப்பான்மையோடு கூடிய ஆட்கள் வேண்டுமென்றும், அதேபோல் இது போன்ற நிகழ்ச்சிகள் எங்கள் ஊரில் இதுவரைக்கும் நடைபெறவில்லை என்றும், இதுபோல் விசேஷங்களை செய்து மக்கள் பயன்பெற வேண்டும் என்றும், இளைஞர்களுக்கு பாடுபட வேண்டும் என்றும் இந்த ஏற்பாடு செய்து கொடுத்த வெங்கடேசன் வெகுவாக பாராட்டினார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாரூக் பாஷா.